மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த கட்டளைகளையும் நியாயங்களையும் விளக்கிய போது ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் கூறுகிறார். நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. தேவன் அளிக்கும் இந்த எச்சரிப்புகள் நம்மை பயமுறுத்துவதற்காகவோ, குற்ற உணர்வில் தள்ளுவதற்கோ, நம்மை தாழ்த்துவதற்கோ, நம்மை துக்கப்படுத்துவதற்கோ அல்ல.
இன்றைய அனுதின தியானம். நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உபாகமம் ஆறு பன்னிரண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்தில் தேவனுடைய மகத்துவமான அதிசயங்களை அனுபவித்தார்கள். பரலோகத்திலிருந்து மன்னா, கற்பாறையிலிருந்து தண்ணீர், பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னிஸ்தம்பமும், எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு, இவைகள் அனைத்தையும் தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்தார்கள். அதே சமயம் அவர்கள் வணங்காக்கழுத்துள்ள ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டார்கள் என்பதை தேவன் அறிந்திருந்தார். எனவே அவர்கள் வாக்குத்தத்தத்தின் தேசத்தில் அவர்கள் வீடுகளை கட்டி திராட்சத் தோட்டங்களையும் ஒலிவ மரத் தோட்டங்களையும் அமைத்துக் கொண்டு அவர்களிடத்தில் வெள்ளி, பொன், செல்வம் அதிகரிக்கும் போது தங்கள் தேவனையும் அவருடைய கட்டளைகளையும் அவர்கள் மறந்து விடுவார்கள் என்பதை தேவன் அறிந்திருந்தார். எனவே மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த கட்டளைகளையும் நியாயங்களையும் விளக்கிய போது ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் கூறுகிறார். கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். வேதத்தில் பல இடங்களில் தேவன் தம்முடைய மக்களை எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்துகிறார். தேவன் அளிக்கும் இந்த எச்சரிப்புகள் நம்மை பயமுறுத்துவதற்காகவோ, குற்ற உணர்வில் தள்ளுவதற்கோ, நம்மை தாழ்த்துவதற்கோ, நம்மை துக்கப்படுத்துவதற்கோ அல்ல. அவைகள் தேவன் அநேக ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கவும், பாவமான வழிகளில் நாம் செல்லாமல் நம்மை காத்திடவும் நம்மை எச்சரிக்கிறார். எச்சரிப்பு என்பது ஆபத்து வரும் முன்னே நாம் காத்துக்கொள்ள நமக்கு கொடுக்கப்படுகிறது. இது ஆபத்து வருவதற்கு முன்பே நம்மை காக்கும் தேவனின் அன்பான குரல். நாம் இன்று நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் காரியங்களை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் தேவன் நம் வாழ்நாள் ஆரம்பமும் முடிவும் அறிந்தவராக இருக்கிறார். நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அவர்கள் நானூறு வருஷங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அவர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு எடுக்க யாராலும் முடியவில்லை. தேவன் அவர்களை மீட்டு விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை சுதந்திரமாக கொடுத்தார். ஆனால் அவர்கள் தேவனை மறந்து வாக்குத்தத்த தேசத்தை இழந்து அந்நிய ஜனங்களுக்கு அடிமையானார்கள். எனவே கர்த்தரை மறந்து விடாதபடி எச்சரிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். ஒருவேளை நாம் சொல்லலாம், நான் கர்த்தரை ஒருபோதும் மறப்பதில்லையே, எப்பொழுதும் கர்த்தாவே கர்த்தாவே என்றுதானே சொல்லுகிறேன் என்று சொல்லலாம். கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு என்றால் என்ன? உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. உபாகமம் ஆறு பதிமூன்று.
எதை நம்முடைய வாழ்க்கையில் செய்தாலும் தேவனாகிய கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு பயந்து நடக்க வேண்டும். நம்முடைய பேச்சு, நம்முடைய நினைவு, நம்முடைய செயல் அனைத்திலும் நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா? பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் பூமியிலே பேசினவருக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகினவர்கள் தப்பி போகாமல் இருக்க, பரலோகத்திலிருந்து பேசுகிறவரை நாம் விட்டு விலகினால் எப்படி தப்பி போவோம்? எபிரேயர் பன்னிரண்டு இருபத்து ஐந்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.